Hi viewers, இந்த எப்படின்னா நம்ம டென்த்து யூனிட் ஓகேங்களா, அதற்கான தகவல் மேத்தமேட்டிக்ஸ் பேஸ் பண்ணியான கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் வித் ஆன்சரோட. நம்ம நேற்றைய வீடியோலே சொல்லியிருந்தோம், இது வரைக்கும் படித்ததை கண்டிப்பாக வந்து ரீகால் பண்ணிவிட்டு எக்ஸாம் போங்க, அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரிமைனிங் பார்த்துட்டு ஆல்ரெடி நல்லா படித்ததை வந்து விட்டுற வேணாம். அதனால் படித்ததை திருப்பி ரீகால் பண்ணுங்கள், அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இதே இந்த ஒரு ஒரு இந்த ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிஓ எக்ஸாமோட மார்க்கே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஆறு தான் ஃபஸ்ட் மார்க்கே. ஸோ அதே மாதிரி இதில் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, மேபி இருக்கலாம், மே not be, தெரியல. நூற்றி ஆறு தான் ஃபஸ்ட் மார்க்கே. அது கீழே தான் மார்க் வாங்கினா அதுவுமே வந்து பார்த்து இதே சேம் பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் தான். நூற்றி எண்பது மார்க்கு. பார்ட் ஏ வந்து உங்களுக்கு எலிஜிபிள் டெஸ்ட்டு, பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ஓரியன்டு ஓகேங்களா. அதில் நூற்றி ஆறு தான் ஃபஸ்ட் மார்க்கு. அந்த நூறுக்கு மேலே அந்த ஒருத்தர் மட்டும்தான் ஃபஸ்ட் மார்க் நூற்றி ஆறு வாங்கினா தவிர மற்ற எல்லாமே நூறு கீழே தான் மார்க்கே வாங்கியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ படித்ததை வந்து தெளிவாக படிங்க, அதுதான் ரொம்ப பாயிண்ட்டு. அதுதான் நான் போன வீடியோலே சொன்னேன், ஒரே ஒரு ஐடியா மட்டும் தான். அந்த ஐடியா அந்த ஐடியா ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்து யூனிட்டுக்கு நம்ம ஏழு யூனிட் நம்ம படிச்சிருந்தாவே நம்மளுக்கு போதுமானதாக கூட இருக்கலாம், எட்டு யூனிட் படிச்சிருந்தா கூட போதுமானதாக கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து படிக்காத யூனிட்டை நினச்சி நம்ம ஃபீல் பண்ண வேணாம், படித்ததை ரீகால் பண்ணுங்கள். படிக்காத யூனிட்டை வந்து முக்கியமான டாபிக்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் பார்க்கறது வந்து ஜாமெட்ரிக் மீன் ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வந்து கம்ப்ளீட்டாக டென்த்து யூனிட் பேஸ் பண்ணி தான். ஸோ அடுத்தது வந்து நைன்த்து நம்ம ரிவர்ஸ் ப்ராசஸில் வந்து போகிறோம். Tenth unit statistics. So find the geometric mean கேட்டிருக்காங்க. ஸோ அதோட வேல்யூ இந்த distribution of lower quartiles thirty, upper quartiles fifty, find the semi inter குவார்டைலோட value. அதுக்கப்புறம் காமா டூவோட கோஎஃபிஷியன்ட் வேல்யூ கேட்டிருக்காங்க, beta two minus three. Beta two greater த்ரீயாக இருந்துச்சு அப்படின்னா அதோட கர்வ் வந்து எந்த இதில் இருக்கும். ஸோ அப்போ பீட்டா டூ கிரேட்டர் த்ரீ அதுலேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷனுக்கு என்ன கண்டிஷன் வரும், பி ஆப்ஷனுக்கு என்ன கண்டிஷன் வரும், சி ஆப்ஷனுக்கு என்ன கண்டிஷன் வரும், டி ஆப்ஷனுக்கு என்ன கண்டிஷன் வரும், நீங்கள் கரஸ்பாண்டிங்காக வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து நாலு கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி தான் நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த rate of change of between two variable x and y இந்த same direction relation x and ஒய்யாக இருந்துச்சு அப்படின்னா சேம் டைரக்ஷனாக இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் கார்லேஷன். அப்போ ஆப்போசிட் டைரக்ஷனாக இருந்துச்சா என்ன வருது, அப்போ நோ கார்லேஷனாக இருந்தால் என்ன, ஆர் ஈக்குவல் டு ஜீரோ இருந்தால் என்ன. ஓகேவா? ஸோ இப்படி தான் இதில் வந்து இப்போ நாலு கொஷின்ஸ் நம்ம சொல்லியாச்சு. The coefficient of the correlation between two variables r of x comma y greater than zero when அப்படின்னா both x and y uh, increasing value. When two lines of regression become perpendicular to each other, correlation between the two variables is no correlation.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஃபுல் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேஸ் ஆஃப் கேட்டிருக்காங்க. ஓகேவா? டை வந்து எப்படி ரோல் ஆகுது, அதுக்கான லெஸ் தென் டென்னாக இருந்துச்சு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்கிரிட் கேஸ் இருக்கும், கன்டினியூஸ் கேஸ் இருக்கும். ஓகே, அப்போ டிஸ்கிரிட் கேஸில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நம்ம பார்க்குறோம், கன்டினியூஸ் கேஸில் வந்து என்னென்ன ப்ராப்ளம் பார்க்குறோம் அப்படின்றத பா செக் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு ரிலேட்டட் நம்ம ஆன்சர் வந்து போடலாம். ஓகேவா? ஸோ அதனால் இது ஒரு greater than two and Y வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த sum of die less than ten சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து discrete case. Mark the correct answer the following. Okay, first இந்த expectation of X Y equal to expect X X Y கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்கலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும். If two die throw the probability sum of greater than eighty. ஓகேவா? அப்போ கிரேட்டர் தென் எயிட்டியாக இருந்தால் ஏ ஃபைவ் டிவைட் பை உங்களுக்கு எயிட்டீன் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ டோட்டல் டையோட வேல்யூ என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கு வந்து ப்ராபபிலிட்டி எடுக்கணும். பேக் கண்டைன்ஸ் இதே மாதிரி நேற்று ஒரு கொஸ்டின் நம்ம பார்த்தோம். ஸோ இதோட ப்ராபபிலிட்டி இப்போ டோட்டல் பால்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணணும். அவங்க என்ன கொஷின்ஸ் கேட்குறாங்களோ அந்த வேல்யூ வந்து மேலே வந்து கீழே divide by total probability value வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேல்யூஸ் வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த probability curve y equal f of x, இந்த range zero to infinity f of x equal e power minus x, the mean and variance are கேட்டிருக்காங்க. ஸோ ஒன் கமா ஒன் இந்த expectation of a number die thrown seven divide by two. So f is a distribution function, the random variable x, if x a less than b அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிஷன் வந்து f of b minus f of a. இது ரொம்ப ஈஸியான question. The random variable x is distributed between the values zero and one, the probability density function கேட்டிருக்காங்க. கேவோட value six, two random variables x and y இந்த இண்டிபெண்ட். அப்போ x x y fx g of y இதோட ஆன்சர். If two variable இப்போ random x and y இண்டிபெண்டாக இருந்துச்சு அப்படின்னா expectation x y equal to ஒன்னு. Find the expectation of the number is die thrown அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் the tie வந்து கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. ஸோ அப்போ அது வந்து seven divide by two. If if x is a random variable with x bar and the expression uh, represent the both x and y, அதாவது both A ரெண்டு ஏவும் வரும் b வரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி ஆஃப் லாம்டா ஹண்ட்ரடாக இருந்தால் உங்களுக்கு இன்இக்வாலிட்டி யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அதோட வேல்யூ ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபோர். இது ப்ராப்ளம் நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்மெண்ட்டு ரிசல்ட்ஸ் இதை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துங்க. அதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஓரளவு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ப்ராப்ளம் அப்படின்றது நம்மளுக்கு செகண்டரி தான். ஸோ அந்த ப்ராப்ளத்தையும் நம்ம எப்படி ஈஸியாக வந்து ஷார்ட்கட்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கணுமோ அது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா detecting the larger lifts the process of characteristic. So அடுத்து வந்து if X is uniformly ஆக்சுவலாக இந்த வந்து உங்களுக்கு இந்த if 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 F X is uniform distribution mean and variance அப்படி இருக்கும்போது P of x less than zero வந்து one divide by four. The probability density function standard normal varieties உங்களுக்கு இதுவுமே நேற்று கொஷினில் கேட்டிருந்தாங்க. அந்த moment generating function of a normal distribution.
Next வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் இது மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சை ஸ்கொயர் டிஸ்ட்ரிபியூஷனில் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதோட வேல்யூ. ஸோ நெக்ஸ்ட் வந்து cyclic pattern same points control chart indicated towards assemble the which material and machines. So x and y are the independent Poisson variates. Uh, uh, conditional distribution of x plus x plus y is binomial distribution. The mode of Poisson distribution ஓட value வந்து பார்த்தீங்கன்னா lambda minus one and lambda. Poisson distribution unit uh, unit mean and the mean deviation about mean is uh, two divided by e standard deviation. The moment generating function of binomial distribution q plus q plus p e power t whole.
நன்றி, வணக்கம். Thanks for watching.